குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் யாக்கை நிலையாமை பற்றி திருமந்திரம் கூறும் ஒரு மந்திரம் காண்போம். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டும் பேரினை நீக்கிப் பிணமென்று பேரிட்டு சூறையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே. உயிர் உடலில் இருக்கும் வரை அவனுடன் வாழ்ந்த மனைவி, குழந்தைகள், உறவினர், சுற்றத்தார், ஊரார்கள் என்று அனைவரும் அவன் இறந்து போனவுடன் ஒன்றாக கூடி சத்தம் போட்டு அழுது புலம்பிவிட்டு அவனுக்கு அதுவரை வைத்திருந்த பேரை சொல்லிக் கூப்பிடாமல் பிணம் என்று ஒருவரை ஒரு பெயரை வைத்துவிட்டு அனைவரும் சேர்ந்து அவனுடைய உடலை எடுத்துச் சென்று ஊருக்கு வெளியே இருக்கும் சூறைப் புற்கள் நிறைந்த சுடுகாட்டில் அதை எரித்துவிட்டு அந்த உடலை தொட்டதை கூட தீட்டு என்று சொல்லி அதை போக்க ஆற்றில் மூழ்கி எழுந்தபின் மெல்ல மெல்ல அங்கு அவனை பற்றிய நினைவுகளையும் மறந்து போவார்கள்.